என்ன தொடப்பக்கட்ட மலையாண்டி மம்முட்டி மண்டையா போடா கொம்மநாட்டி போடா, ஏதாவது சொல்லிட போறேன்னா. உனக்குலாம் சொரணையே கிடையாது. சொன்னா மட்டும் என்ன ஏற போகுது? இங்க இருந்து அடுத்த கமெண்ட்டுக்கு அடுத்த லைவ்ல போய் கமெண்ட் பண்ண போறேன். தொடப்ப கட்டை விளக்குமா. அப்படியா முருகன்? இங்க எப்படி தவறான லைவ் போறதா உங்களுக்கு கண்ணு அவிஞ்சு கிவிஞ்சு போயிருக்கா? ஹாய். ஐயோ ஹண்டர் உள்ள என்ட்ரி ஆகும் போதே கழுவி கழுவி ஊத்துறனே. Thank you like போட்டவங்களுக்கு. அண்ணா நான் உங்க கூட பேசணும். ஏம்மா முத்து பாண்டி உங்ககிட்ட தான் பேசணுமாண்டாடி.
முத்துப்பாண்டி சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ఎత్తిచ్చేదమ్మా ఫోను అక్కడే ఉన్నాయా? హాయ్ వామా ప్రియా. అది నేను బండిలో మాట్లాడంటే ఇస్తాడుమా. నువ్వు నా బాగా చూడా. నువ్వు రైస్ చేసినావంటే ఇస్తారు, నువ్వు రైస్ చేయలేదంటే ఇయ్యలే. ఏ పొరంబోకు భూపతి நாயே, உங்க அம்மாட்ட போய் கேள்றா பொறம்போக்கு.
ஜோமரே ஜோமர்.
ஆமாண்டா முருகன், நீ ஒழுங்கா இருந்தீன்னா நீ மத்தவங்க சொல்ல மாட்டடா. போடா டே போடா. தீபா லைவ் முடிந்ததா? யார் அந்த தீபா? எல்லாம் கமெண்ட் படிங்க.
சீக்கிரம் வேனே வேன்
ஏன் அவ தேடி எத்தனை வரும்? அவ அவளுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது.
வேனே
ம்.
கல்லு தின்னாங்க
கல்லு தின்னா என்ன ஆகுமோ அதான்.
இவகிட்ட பிடிக்கிட்டுன்னு அவன் வந்து தேடிக்கிறான்.
ஹாய் சரத். ஆமாண்டா தொடப்ப கட்டை. போக முடியாதுடா மிஸ்டர் கே ஏழு புறம்போக்கு. முடியாது போடா, நீ போடா மூடிக்கிட்டு. ஹாய். தெரியல பிரியா, எங்க இருந்தா வரானுங்கன்னே தெரியல பிரியா. நமக்குன்னு வரானுங்க, ஒண்ணுமே புரியல. நம்ம கிட்ட சரசம் பண்ணலாம் இவனுங்கெல்லாம் தூங்கவே மாட்றானுங்க. ஏன் தான் இப்படி பண்றாங்களோ? ஒரு பத்து வியூஸ் ஏறக்கூடாதுன்றானுங்க, உடனே வந்துடுறானுங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. மரியாதையா பேச தெரியுமா தெரியாதா இவனுங்க? இவங்க ஆத்தா அப்பங்கிட்ட என்னதான் பேசி வளர்றானுங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. வீட்டுல எப்படி பேசுவானுங்கன்னு தெரியல. இந்த வரான் பாரு போறம்போக்குங்க.
திருந்தவே மாட்டாங்க. ஹண்டர் என்ன சொல்ல வரீங்க? எல்லாம் கமெண்ட் படிங்க, படிக்கிறேன் சொல்லுங்க. ஹாய் அண்ணா, ஆனந்த் ஹலோ.
ஹாய் தேவா.
எங்க இருக்கார் தேவா?
வாங்க.
இந்த தேவாவா? சூப்பரா பேசுறேன்.
பண்ருட்டி தேவா.
ஓ அவரா? ஏ போடா, ஏண்டா அரைக்குறைங்களா? சாய்பாபா டிபி வச்சுக்கிட்டு இவ்வளவு அசிங்க அசிங்கமா கமெண்ட் போடுறியே, உனக்குலாம் அறிவு இருக்காடா? சோறு தான் திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியாடா? அந்த சாமிக்குன்னு ஒரு மரியாதை இல்ல. டிபியில எதுக்குடா வைக்கிறீங்க கேவலமான பிறவிங்களா? ஏண்டா சாமி பேரை வச்சுக்கிட்டு பேர்ல சாமி வைக்கிறீங்க, டிபியில வைக்கிறீங்க. ஏண்டா உங்களுக்குலாம் அறிவு இருந்து தான் பண்றீங்களா, இல்லாம தான் பண்றீங்களா? ஏன்டா இவ்வளவு ஒரு கேவலமா இருக்கீங்க? இவருங்கெல்லாம் மனுஷன் லிஸ்டே கிடையாது.
அறிவு இருந்தா ஏன் வரானுங்க?
இல்ல எவ்வளவு மனசாட்சி இல்லாம இருக்கானுங்க பாரு. அம்மா தாயே, லைவ் என்ன ஆச்சு Hunter? Hello, good day to you Selva. அப்படியா? ஏண்டா புறம்போக்கு உன்னதான்டா சொல்லிட்டு இருக்கேன். சாய்பாபான்னு பேர் வச்சிருக்கேன் நாயே, உன்னதான் சொல்றேன். நாதாரி நாயே, உனக்கெல்லாம் பேர் இல்லடா. ஏன்டா அவர் பேரை வச்சிருக்க நாயே? வைக்கிறத வச்சுட்டு போடுறத பாரு. ஏ போடா எம்ஆர்கே எல்லாம். ஏன்டா நாயே, உங்க ஆத்தா உனக்கு பேர் வைக்கல, பெத்து ரோட்டுக்கு விட்டாளடா உன்னை.
ஏய் புறம்போக்க, உங்க அம்மாவை அனுப்புடா, நான் பாத்துக்கிறேன்.
உன் கிடக்கான் நாய்
போடா புறம்போக்கு போ.
நாதார் நாய். வணக்கம் முருகன், வணக்கம்.
பேசக்கூடாது சரின்னு பார்த்தா ஓவரா message பண்றேன்.
Hi Augustine, hello, welcome.
போ.
Like.